முதல்ல புது கவிதை படிச்சிடுறேன்.
படிச்சிருங்க.
மணக்கும் கொத்தமல்லியும் கறிவேப்பிலையும் இல்லை என்றால் ரசமும் இல்லை, சாம்பாரும் இல்லை, எந்த உணவும் உணவே இல்லை. தூக்கி எறிவதற்கு அவையொன்றும் குப்பையும் இல்லை, எறிவதற்கு உனக்கு தகுதியும் இல்லை. குப்பையை தின்று தொப்பையை வளர்க்கும் உன் சிந்தனையை என்ன சொல்ல. நல்லவை நாடு என்றார் வள்ளுவர். நல்லதை ஒதுக்கி அல்லவை தேடும் உன் அறிவை குப்பையில் போடு. நல்லதை என்றும் தேடி நாடு, நலம் காக்க நித்தம் ஓடு. இது வந்து சாதாரணது. இது வந்து வெண்பா வந்து படிச்சிடுறேன். இருங்க இருங்க இருங்க. குழம்பில் மிதப்பினும் நல் ரசத்தில் மிதந்து நல் மணத்தால் தூக்கிடினும் என் கறிவேப்பிலை கொத்தமல்லி கொள்வாரிழந்து கிடக்குதேன். குழம்பில் மிதப்பினும் நல் ரசத்தில் மிதந்து நல் மணத்தால் தூக்கிடினும் என் கறிவேப்பிலை கொத்தமல்லி கொள்வாரிழந்து கிடக்குதேன். ஓரத்தில் தூக்கி எரியப்படுவதேன். ஓராயிரம் சத்து உண்டு அவற்றிலே சேர்த்து உமிழோடு உண்ணாமல் விட்டதேன். நீங்களும் மக்களே தூக்கி எறியப்படுவீர் ஒரு நாள், திருந்துவீர் இன்றேனும். நல்லவை நாடியும் அல்லவை விட்டும் உணவே மருந்தெனக் கொள்வீர். நன்றி, வணக்கம்.
நாராயணன் சாருக்கு ஒரு கை தட்டலாம்.